இது வரைக்கும் தமிழ் சினிமா இல்லாத ஒரு பெரிய ஓப்பனிங் இந்த படத்துக்கு வந்திருக்கு சார்.
இந்த எதிர்பார்ப்புக்கு காரணம் என்ன சார்?
எதிர்பார்ப்பு காரணம் ஒன்று, அவர் பெரிய சூப்பர் ஸ்டார். எப்பவுமே அவருடைய ஐம்பதாவது வருஷமாக போச்சு இந்த வருஷம் அவர் சினிமா துறைக்கு வந்து.
ம்.
அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில். ஐம்பது வருஷம் ஆச்சு.
ம்.
இந்த படம் லோ லோகேஷ் கனகராஜ் கண்டினியூவாக எல்லா படமும் ஹிட் கொடுத்துருக்காரு. அவங்க காம்பினேஷனு.
ம்.
அப்புறம் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே பிரம்மாண்டமான ஆர்டிஸ்டுகள் படத்தில்.
ம்.
எல்லாம் சத்யராஜிலிருந்து அமீர் கான்லேருந்து எல்லாமே இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட், எல்லா மொழியில் இருக்கக்கூடிய எல்லா பிரம்மாண்டமான, ஏன்னா பேன் இண்டியா படமாக இருக்கிறனால எல்லா ஆர்டிஸ்ட்டும் போட்டிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது படத்துக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது. டிக்கெட்டுக்கான எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு?
ஆம்,
புக்கிங்ஸ்லாம் இதுவரையும் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
மிகப்பெரிய எதிர்பார்ப்பு சார்.
ஓகே.
அநேகமாக ஓப்பன் பண்ண டேட்லேயே அநேகமாக ஒரு பத்து லட்சம் டிக்கெட் வரைக்கும் போயிருக்கு சார்.
பத்து லட்சம் வரையும் போயிருக்கா சார்?
ஆமாம் சார், ஆமாம்.
இது நீங்க சொல்றது வந்து எந்த area sir? Across
Tamil Nadu, only Tamil Nadu தான் பேசிகிட்டு இருக்கேன்.
Okay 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 sir. Okay. இந்த நைன் ஓ கிளாக் ஷோக்கான அந்த அப்ரூவல் கிடைச்சிருச்சா சார்?
நைன் ஓ கிளாக் ஷோவுக்கான approval sir, nine o'clock show வந்து தாராளமாக போடலாம்.
ஆ.
அதாவது எக்ஸ்ட்ரா ஷோவுக்கு பர்மிஷன் வரணும், அவ்வளோதான். எங்களுக்கு ஷோ டைமே வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட் ஒன்றரை வரைக்கும்.
Okay sir.
அதனால் எப்போ வேணாலும் நாங்கள் ஒம்பது மணி ஷோ போடலாம்.
Okay okay sir.
அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறத காலை ஒம்பது மணி முதல் இரவு ஒன்றரை மணி வரை காட்சிகள் நடத்தி கொள்ளலாம் தான்.
Okay sir.
அந்த எக்ஸ்ட்ரா ஷோ போடும்போது அவங்க அனுமதி கொடுப்பாங்க, அவ்வளோதான்
எவ்வளவு எந்த மாதிரியான ஒரு ஓப்பனிங் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம் சார் இந்த டே ஒன் அப்படிங்கிறது?
சார். இது வரைக்கும் இது வரைக்கும் தமிழ் சினிமா இல்லாத ஒரு பெரிய ஓப்பனிங் இந்த படத்துக்கு வந்திருக்கு சார்.
இந்த எதிர்பார்ப்புக்கு காரணம் என்ன சார்?
எதிர்பார்ப்பு காரணம் ஒன்று, அவர் பெரிய சூப்பர் ஸ்டார். எப்பவுமே அவருடைய ஐம்பதாவது வருஷமாக போச்சு இந்த வருஷம் அவர் சினிமா துறைக்கு வந்து.
ம்.
அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில். ஐம்பது வருஷம் ஆச்சு.
ம்.
இந்த படம் லோ லோகேஷ் கனகராஜ் கண்டினியூவாக எல்லா படமும் ஹிட் கொடுத்துருக்காரு. அவங்க காம்பினேஷனு.
ம்.
அப்புறம் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே பிரம்மாண்டமான ஆர்டிஸ்டுகள் படத்தில்.
ம்.
எல்லாம் சத்யராஜிலிருந்து அமீர் கான்லேருந்து எல்லாமே இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட், எல்லா மொழியில் இருக்கக்கூடிய எல்லா பிரம்மாண்டமான, ஏன்னா பேன் இண்டியா படமாக இருக்கிறனால எல்லா ஆர்டிஸ்ட்டும் போட்டிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது படத்துக்கு.
Okay sir. இந்த ஆடியோ லான்ச்சில் கலாநிதி மாறன் பேசும்போது சொல்லியிருந்தாரு, ரெக்கார்ட் மேக்கர் மட்டும் இல்லை ரெக்கார்ட் பிரேக்கர் ரஜினி சார் அப்படின்னு பேசும்போது சொல்லியிருந்தாரு. ஜெயிலர் அப்படின்றது ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்கு அவர் சாரோட படத்துல. இந்த படம் வந்து அந்த ரெக்கார்டை உடைக்குன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா சார்?
எப்பவுமே அப்படித்தான் சார் நாங்கள் எதிர்பார்ப்போம்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து தமிழ் சினிமாவில் இல்லாத ஒரு வசூல் விக்ரம் டூ படத்துக்கு வந்தது ஆச்சுங்களா. அதுக்கு முன்னால் பொன்னியின் செல்வனுக்கு வந்தது.
ம்.
இதெல்லாம் தமிழ் சினிமா இல்லாத வசூல். அதே மாதிரி விஜயனுடைய ரெண்டு மூணு படங்கள் அந்த மாதிரி பெரிய வசூலாக இருக்கு.
ம்.
லியோ வந்திருக்கு, இது வந்திருக்கு, அஜித்தினுடைய படங்கள் வந்திருக்கு, விஸ்வாசம் ஆ ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக நான் அமைஞ்சது.
ம். விஸ்வாசம். Okay sir.
இப்படி வந்து படங்கள் வந்து நிறைய படம் வந்திருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி rajinikanthனுடைய எத்தனையோ படங்கள், படையப்பா, அண்ணாமலை, இதெல்லாம் காலங்கள், முத்து, இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் கூட ரொம்ப நாள் கழிச்சு ஜெயிலர் வந்து ஒரு மிகப்பெரிய வசூல். அதாவது தமிழ் சினிமாவில் ரெக்கார்டு பிரேக் வசூலுங்கிறது ஜெயிலர் படம் தான்.
ம்.
ஆல் டைம் ரெக்கார்டு இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கு.
ம்.
எப்பவுமே rajinikanth சாரை பொறுத்தவரை எப்படின்னா அவருடைய ரெக்கார்டு அவர் தான் உடைப்பார் ஆச்சுங்களா. இன்னொரு ஆர்டிஸ்ட் உடைச்சிருவாங்க, உடனே அதுக்கடுத்த ரெக்கார்டு கொடுப்பாரு. ஐம்பது வருஷமா அந்த மாதிரி அவர் செஞ்சிருக்கிற மிகப்பெரிய சாதனை.
ம்.
இது வரைக்கும் எந்த ஆர்டிஸ்டும் இந்த மாதிரி ஐம்பது வருஷமா வந்து ஒரு பெரிய ரெக்கார்டை வந்து கொடுத்தது இல்லை தமிழ் சினிமாவில்.
ம்.
அதனால அது ஒரு பெரிய சாதனை. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்துக்கு வந்து அவருடைய ரசிகர்கள் பொதுவாக இருப்பாங்க. அப்புறம் ஜென்ரலாக rajinikanthுடைய படத்துக்கு அப்படின்னா குடும்ப ஆடியன்ஸ் நிறைய வருவாங்க ஃபேமிலியோட. அதனால வந்து வந்து பெரிய வெற்றி படமாக அமையும் நாங்கள் நம்புகிறோம்.
இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க இல்லையா சார்? அது எப்படி?
குழந்தைங்க வரமாட்டாங்க, குழந்தைங்க வரமாட்டாங்க, அவ்வளோதான் சார்.
ம். இல்லை, அது வந்து உங்களுக்கு பிரச்சனையா இருக்காதா?
குழந்தைங்க வர பதினெட்டு வயசு கீழே இருக்கிற சார், பதினெட்டு வயசு அது கொஞ்சம் பாதிப்பு வசூல் இருக்குது தான் சார் செய்யும்.
ஆ.
பதினெட்டு வயசு கீழே இருக்கிற குழந்தைங்க வந்து வர்றது படங்களுக்கு பெருசாக அது வரதில்லை இல்லை சார். அவங்க நம்ம ஜாஸ்தி வர்றது அந்த மிடில் ஏஜ் பீப்புள், அதாவது பதினெட்டு டு முப்பது வயசு இருக்கிற குழந்தைங்க தான் அதிகமாக சினிமாவுக்கு வர்றாங்க.
ம்.
rajinikanth படத்தை பொறுத்த இன்னொரு எக்ஸ்ட்ரா ப்ளஸ் என்னன்னு சொல்லிட்டுனா கொஞ்சம் பெரியவங்களும் வருவாங்க.
ம்.
ஏன்னா நாற்பது ஐம்பது வருஷமா அவர் ரசிச்சுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, அவங்களும் rajinikanth படத்துக்கு வருவாங்க.
ம்.
அதனால நிச்சயமா வந்து பெரிய வசூல் இருக்கும்.
குடும்பங்கள் வர்றது இதனால எதுவும் தடைப்படாது இல்லையா? A certificate.
ஏசிடினால ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வரும்போது சின்ன குழந்தைகளை கூட்டிகிட்டு வர முடியாது, அவ்வளோதான்.
ஆ. இப்போ இந்த ரசிகர் மன்ற ஷோ அதெல்லாம் இருக்குமா சார்? இந்த நைன் ஓ கிளாக்ங்கிறது ரசிகர் மன்றத்துக்கு.
ரசிகர் இல்லை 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 சார், ரசிகர் மன்ற ஷோ இங்கே இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூர் ஏரியா பொறுத்தளவு வந்து மேக்ஸிமம் தியேட்டர் ரசிகர் மன்ற ஷோ எப்பவுமே கிடையாது.
ம்.
இப்போ ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த ரசிகர் மன்ற ஷோ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் தியேட்டர் உரிமையாளர் கட் பண்ணிட்டு வர்றோம். ஏன்னா இந்த ரசிகர் மன்ற ஷோ கொடுக்கும்போது அதில் நிறைய பிரச்சனைகள் வருது எங்களுக்கு.
ம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரசிகர் மன்ற ஷோ த குறைஞ்சி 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 இப்போ வந்து அநேகமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பர்சன்ட் தியேட்டர்லாம் சார் ரசிகர் மன்ற ஷோ இருக்கும்.
ம்.
தொண்ணூறு பர்சன்ட் தியேட்டரில். ஏன்னா ஆன்லைன் புக்கிங் வந்ததுக்கப்புறம் இந்த கியூவில் வந்து நிற்க வேண்டியதில்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் ஆன்லைன்லேயே போட்டுக்கிறாங்க.
ம்.
எங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குது. அதனால் நாங்கள் எல்லாமே ஆன்லைன்லேயே இது பண்ணிடுறோம். அதனால் ரசிகர் மன்ற ஷோ வந்து மேக்ஸிமம் தியேட்டரில் கிடையாது
சார், மற்ற படங்களுக்கெல்லாம் இந்த ஊர் ஊராக போயிட்டு ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ரஜினி சார் படம்னா அந்த ஒரு ஆடியோ லான்ச் மட்டும்தான் படத்துக்கான ப்ரொமோஷனாக இருக்குது. அதுவே வந்து பெரிய க்ரௌடை புல் பண்ணுது இல்லையா சார்?
சார். பெரிய ஆர்டிஸ்ட் யார் வர்றாங்க? ரஜினி சார் மட்டும் சொல்கிறீங்க.
ஆ.
ரஜினி சார், அஜித் வர்றாரா, விஜய் வர்றாரா, யார் வர்றாங்க?
ம்.
பெரிய ஆர்டிஸ்ட் யாருமே வர்றதில்லை சார்.
ம்.
அடுத்த ஸ்டாண்ட் லெவல் இருக்கிற ஆர்டிஸ்ட் வர்றாங்க, பண்ணுறாங்க.
ம்.
இந்த பெரிய நம்பர் ஒன் இருக்கிற ஆர்டிஸ்டெல்லாம் யாரும் வர்றது கிடையாது.
இல்லை, அந்த ஒரு ஆடியோ லான்ச்சுங்கிறதே ஒரு போதுமானதாக இருக்குல்ல சார்? அதுவே க்ரௌட் புல் பண்ணுது.
ஒன்றுமே பண்ண வேணாம் சார். இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு வேறு மாதிரி இருக்குது.
ம்.
படம் மட்டும் ஓகே, நல்ல படமாக இருக்கும், அமைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டா பெரிய ஹிட் ஆகுது சார். மக்களுக்கு பிடிக்கக்கூடிய சப்ஜெக்டாக இருக்கணும், அது இருந்ததுன்னா பெரிய ஹிட் ஆகும்
ஓ, ஒரு தௌசண்ட் க்ரோர்ஸ் அப்படிங்கிறதும் பேசுகிறாங்களே சார் இந்த படம் ஃபஸ்ட்டு தமிழ்ல இருந்து.
சார். இது வந்து எனக்கு அதான் சொல்ல பாருங்களேன், அந்த இந்த குரோர்ஸ் கணக்கெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆ.
அது வந்து தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் சார் வந்து சொல்கிறது மட்டும்தான் உண்மையான கணக்கு.
ஆ.
ஏன்னா அவங்க ஆஃபீஸுக்கு மட்டும்தான் எல்லா கணக்கும் போகுது.
ம்.
நானும் நீங்கள் பேசுகிறது வந்து யூகத்தின் அடிப்படையில் தான் பேச முடியும் ஒழிய அது உண்மையான கணக்குன்னு நான் சொல்ல மாட்டேன்
ம். இப்போ இந்த ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்களா சார்? அது அந்த மாதிரி ஏதாவது அது ஒரிஜினல் வீடியோவா? அது தியேட்டர்ல இருந்து அந்த டிக்கெட்லாம் இது பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று இன்னைக்கு நியூஸ் சேனல்ஸில் போட்டுட்டு இருக்காங்க.
சார். நான் அந்த நீங்கள் போட்டு பார்த்தீங்களா? நீங்கள் அதில் என்ன ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, பணம் வாங்கிட்டு இருக்காரு, அது மட்டும்தான் அதில் காட்டுறாங்க.
ஆமாம் ஆமாம் சார். ம். ம்.
அவங்க என்ன பேசுகிறாங்க என்ன என்னன்னு தெரியுது அவங்களுக்கு. அப்போ அதை வந்து அவங்களா செய்தி என்ன வேணா இப்போ செய்தி பரபரப்புக்காக என்ன வேணால் செய்தியில் போட ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
ம்.
நாங்கள் இதுக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கு பதில் சொல்லணும்னு விரும்பல.
ம். ம். ம்.
அதெல்லாம் அந்த மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து அரசாங்கம் இருப்பாங்க, நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க.
ஓகே சார். நீங்கள் இது திரைப்பட அ விநியோகஸ்தர்கள் இல்ல திரையரங்கு உரிமையாளர்கள் சார்பா ரஜினி சாருக்கு அந்த ஃபிஃப்டியத் இயர் செலிப்ரேஷன் மாரி ஏதாவது பிளான் பண்றீங்களா சார்?
இல்லை சார், நாங்கள் இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல.
ஆ.
சினிமா உலகத்தின் சார்பில் ஏதாவது செய்வாங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி கரெக்டாக செஞ்சாங்கன்னா நிச்சயமாக நாங்களும் அதில் கலந்துக்குவோம்.
Thank you sir. Thank you so much sir.
Thank you sir.